துய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் பதினொன்று இஸ்ரேலருள் எஞ்சினோர் அப்படியானால் கடவுள் தம் மக்களை தள்ளிவிட்டார் என்று சொல்லலாமா ஒருபோதும் இல்லை நானும் ஒரு இஸ்ரேலன் ஆபிரஹாமின் வழிமரபினன் பென்யமனின் குலத்தினன் தாம் முன்பே தேர்ந்து கொண்ட மக்களை கடவுள் தள்ளிவிடவில்லை இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக கடவுளிடம் எலியா முறையீடு செய்தது பற்றிய மறைநூல் பகுதி உங்களுக்கு தெரியாதா ஆண்டவரே உம் இறை வாக்கினரை வாழால் கொன்றுவிட்டனர் பலி பீடங்களை தகர்த்து விட்டனர் நான் ஒருவன் மட்டுமே இருக்க என் உயிரையும் பறிக்க தேடுகின்றனர் என்றார் ஆனால் அவருக்கு கிடைத்த இறைமொழி என்ன பாகாலுக்கு மண்டியிடாதவர்களாகிய ஏழாயிரம் பேரை மட்டும் எனக்கென்று விட்டு வைத்துள்ளேன் என்பதாகும் அதுபோல இக்காலத்திலும் சிலர் இருக்கின்றனர் இவர்கள் இறை அருளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இவர்கள் அருளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாயின் செயல்களை முன்னிட்டு தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பது பொருள் இல்லையேல் அருள் என்பதற்கு பொருளே இல்லை அப்படியானால் என்ன தாங்கள் தேடியதை இஸ்ராயல் மக்கள் எல்லோரும் அடைந்து கொள்ளவில்லை அவர்களுள் தேர்ந்தெடுக்கப்பட்டோர் சிலரே அடைந்தனர் மனமோ மழுங்கிப் போயிற்று ஆழ்ந்த தூக்கம் தரும் ஆவியை ஆண்டவர் உங்கள் மீது அனுப்பியுள்ளார் காண்கிற கண்களையும் கேட்கிற செவிகளையும் இந்நாள் வரை ஆண்டவர் உங்களுக்கு தரவில்லை என்று மறைநூலில் எழுதியுள்ளது அவர்களுடைய விருத்துகள் அவர்களுக்கு கண்ணியாகவும் பொறியாகவும் தடைக்கல்லாகவும் தண்டனையாகவும் ஆகட்டும் அவர்களின் கண்கள் காணாதவாறு ஒளி இழக்கட்டும் அவர்களின் முதுகு கூன் விழுந்தே இருக்கட்டும் என்று தாவீதும் கூறுகிறார் பிற இனத்தாரின் மீட்பு அப்படியானால் அவர்கள் தடுமாறியது அழிந்து போவதற்கா இல்லை அவர்கள் மீட்பு கிடைத்தது அவர்களிடம் பொறாமையை தூண்டிவிடவே இவ்வாறு ஆயிற்று அவர்கள் தவறியதால் உலகம் அருள் வளமுற்றது அவர்கள் வீழ்ச்சியுற்றதால் பிற இனத்தார் அருள்வளம் பெற்றனர் அப்படியானால் எல்லா யூதர்களும் நற்செய்தியை ஏற்கும் போது அருள்களும் இன்னும் மிகுதியாகும் அன்றோம் பிற இனத்தாராகி உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு திரு தூதராயிருக்கும் நான் என் பணியை குறித்து பெருமை கொள்கிறேன் இதன் வழியாய் என் இனத்தாருள் பொறாமையை தூண்டிவிட்டு அவர்களுள் சிலரையேனும் மீட்க முடியும் என நம்புகிறேன் யூதர்கள் தள்ளப்பட்டபோதே உலகம் கடவுளோடு ஒப்புரவாகியது என்றால் அவர்கள் அவரால் ஏற்றுக்கொள்ளப்படும் போது எப்படி இருக்கும் இறந்தோர் உயிர் பெற்று எழுவர் என்று சொல்லலாம் அல்லவா பிசைந்த மாவில் முதலில் ஒரு பிடி எடுத்து கடவுளுக்கு அர்ப்பணித்தால் அம்மாவு முழுவதும் அர்ப்பணிக்கப்பட்டதாகிறது அவ்வாறே மரத்தின் வேர் அர்ப்பணிக்கப்பட்டால் அதன் கிளைகளும் அர்ப்பணிக்கப்பட்டவையாகும் நல்ல ஒளிவ மரம் ஒன்றின் கிளைகள் சில தரிக்கப்பட்டு அந்த ஒளிவ மரத்தில் காட்டொழிவ மரக்கிளை ஒன்று ஒட்டப்பட்டால் அது மரத்தின் செழுமையான வேர்களிலிருந்து ஊட்டம் பெறுகிறது அந்த கிளை தரிக்கப்பட்ட கிளையை விட தன்னை பெருமையாக கருதலாமா அந்த காட்டொழிவு மரக்கிளை நீங்களே அப்படியே நீங்கள் உங்களை பெருமையாக கருதினாலும் நீங்கள் வேரை தாங்கவில்லை வேர்தான் உங்களை தாங்குகிறது என்பதை மறவாதீர்கள் நாங்கள் ஒட்டப்படுவதற்கே கிளைகள் தரிக்கப்பட்டன என நீங்கள் சொல்லலாம் சரிதான் அவர்கள் கடவுள் மேல் நம்பிக்கை கொள்ளாததால் தரிக்கப்பட்டார்கள் நீங்களோ நம்பிக்கையின் காரணமாய் நிலைத்து நிற்கிறீர்கள் ஆகையால் உங்களுக்கு இருக்க வேண்டியது உயர்வு மனப்பான்மை அல்ல அச்ச உணர்வே ஏனெனில் இயற்கையாய் வளர்ந்த கிளைகளையே கடவுள் வெட்டாமல் விடவில்லை என்றால் ஒட்டப்பட்ட கிளையாகிய உங்களை தண்டிக்காமல் விடுவாராம் இதில் கடவுளின் பரிவையும் கண்டிப்பையும் எண்ணி பாருங்கள் தவறி விழுந்தவர்கள் மேல் கண்டிப்பும் உங்கள் மேல் பரிவும் அவர் காட்டுகிறார் நீங்கள் அவருடைய பரிவை பெறுபவர்களாக வாழாவிட்டால் நீங்களும் தரிக்கப்படுவீர்கள் யூதர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் கடவுளின் நம் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டிராத நிலையிலிருந்து மாறினால் அவர்களும் ஒட்டப்படுவார்கள் அவர்களை திரும்பவும் ஒட்டுவதற்கு கடவுள் வல்லவர் ஏனெனில் காட்டொலிவ மரத்தில் இயற்கையாய் வளர்ந்த நீங்கள் இயற்கைக்கு மாறாக நல்ல ஒளிவ மரத்தில் ஒட்டு போடப்பட்டவர்களானால் இயற்கை கிளைகளான அவர்களை தாய் மரத்தில் ஒட்டு போடுவது எத்துணை எளிது இஸ்ரேலர் இழந்த நிலையை மீண்டும் அடைதல் சகோதர சகோதரிகளே நீங்கள் அறிவாளிகள் என கருதாதவாறு மறைபொருள் ஒன்றை உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறேன் அதாவது பிற இனத்தார் முழுமையாக இறைவனிடம் வந்து சேரும் வரையில்தான் இஸ்ரேலில் ஒரு பகுதியினர் மழுங்கிய உள்ளம் கொண்டிருப்பர் பின்னர் இஸ்ரேல் இனம் முழுவதும் மீட்கப்படும் சியோனிலிருந்து அவர் மீட்பராக வருவார் யாக்கோப்பில் தீயதனைத்தையும் போக்கிவிடுவார் நான் அவர்களுடைய பாவங்களை அகற்றி விடுவேன் அவர்களுடன் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே என்று மறை நூலில் எழுதியுள்ளது அல்லவா நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளாததால் அவர்கள் கடவுளுக்கு பகைவர்கள் ஆயினர் அதுவும் உங்களுக்கு நன்மையாய் அமைந்தது ஆனால் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாயிருப்பதால் அவர்களுடைய மூதாதையரை முன்னிட்டு அவரது அன்புக்கு உரியவர்கள் ஆனார்கள் ஏனெனில் கடவுள் தாம் விடுத்த அழைப்பையும் கொடுத்த அருள்கொடையையும் திரும்ப பெற்றுக்கொள்வதில்லை ஒரு காலத்தில் நீங்கள் கடவுளுக்கு கீழ்படியாமல் இருந்தீர்கள் இப்பொழுது அவர்கள் கீழ்படியாமல் இருப்பதால் நீங்கள் கடவுளின் இரக்கத்தை பெற்றுக்கொண்டீர்கள் அதுபோல இக்காலத்தில் நீங்கள் இரக்கத்திற்குரியவர்களாக இருக்கிறீர்கள் அவர்கள் கீழ்படியாமல் இருக்கிறார்கள் ஆனால் அவர்களும் விரைவில் இரக்கம் பெற்றுக்கொள்வார்கள் அதன் பொருட்டே இவ்வாறு நடந்திருக்கிறது ஏனெனில் அனைவருக்கும் இரக்கம் காட்டுவதற்காகவே கடவுள் அனைவரையும் கீழ்படியாமைக்கு உட்படுத்தினார் கடவுளின் அருள் செல்வம் எத்துணை மிகுதியானது அவருடைய ஞானமும் அறிவும் எத்துணை ஆழமானவை அவருடைய தீர்ப்புகள் அறிவுக்கு எட்டாதவை அவருடைய செயல்முறைகள் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவை ஏனெனில் ஆண்டவரின் மனத்தை அறிபவர் யார் அவருக்கு அறிவுரையாளராய் இருப்பவர் யார் நமக்கு கைமாறாக ஏதாவது கிடைக்கும் என முன்னதாகவே அவரிடம் கொடுத்து வைத்தவர் யார் அனைத்தும் அவரிடமிருந்தே வந்தன அவராலேயே உண்டாயின அவருக்காகவே இருக்கின்றன அவருக்கே என்றென்றும் மாற்றி உரித்தாகுக ஆமென் கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்